Lord. கர்த்தருடைய வார்த்தை மறுபடியும் இன்னைக்கு உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வது எனக்கு மன மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நண்பு பிரியமானவர்களே, ஒரு வார்த்தை நான் வாசிச்சுட்டு அதனுடைய விளக்கத்தை சொல்ல நான் விரும்புகிறேன். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். இதோ உம்முடைய ஜீவன் இன்றைய தினம் என் பார்வைக்கு எப்படி அருமையாக இருந்ததோ அப்படியே என் ஜீவனும் கர்த்தரின் பார்வைக்கு அருமையாக இருப்பதினால் அவர் என்னை எல்லா உபத்திரவத்துக்கும் நீங்களாக்கி விடுவாராக என்றான். நல்ல கவனிங்க, அருமையான தாவீது சொல்றாரு, அப்படியே என் ஜீவனும் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையாக இருப்பதனால அவர் என்னை எல்லா உபத்திரத்திலிருந்து நீங்களாக்கி என்னை விடு விடுவிப்பாருன்னு சொல்றாரு. ஸோ என் அன்பு பிரியமானவர்களே, எல்லா உபத்திரவங்கள் தான் ஒரு மனுஷனை வந்து உயிரை பறிக்கும். எனக்கு நிறைய பேர் சூசைட் எதுக்கு பண்ணிக்கிறாங்கன்னா, உபத்திரவங்கள் மேலே உபத்திரங்கள், கஷ்டத்தின் மேலே கஷ்டங்கள், இது அதிகமாக இருப்பதனால தான் அவன் மரணத்தை தேடி ஓடுறாங்க. மரணத்தை எப்படியாவது அடைஞ்சிடணும், அதுலேருந்து விடுவிக்கணும், மரிச்சதா செத்து போனதான் நம்ம இதுலேருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. ஆனால் இங்கே நம்ம அருமையான தாவீது சொல்கிறாரு, கர்த்தர் என்னை விடுவிப்பார், என் ஜீவன் அவருடைய பார்வைக்கு அருமையாக இருக்குது. ஹல்லேலூயா. எனக்கு அன்பு பிரியமானவர்களே, உனது ஜீவன் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையாக இருக்கா? பயப்படாது. எத்தனை உபத்திரங்கள் வந்தாலும், எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் கர்த்தர் நிச்சயமாக உன்னை விடுவிப்பார். ஏன்னா நீ நம்பி இருக்கிறது உன் ஜீவன் யார் கையில் இருக்குன்னா அவருடைய கரத்தில் இருக்கு. நீ எதுக்கும் கவலைப்படாத, தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணை மூடுங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். என் அன்பு பிரியமானவர்களே, ஆண்டவரே, என் அன்பு பிள்ளைகள் எனக்கு படுகிற உபத்திரவத்தில் இருக்கிற இந்த ஜீவனை பறிக்கிற சாத்தானுடைய தந்திரங்களை, அந்த இந்த உபத்திரவத்தில் இருக்க பாடுகள் இருக்க உங்களுடைய பிள்ளைகளை விடுதலையாக்க ஆண்டவரே சமாதானத்தை தருவீராக. ஆண்டவரே ராஜா, உங்களுடைய பார்வையிலே அந்த பிள்ளைகளுடைய ஜீவன் அருமையாக இருக்கணும். ஆண்டவரே ஆவியானவரே, அவங்களை எல்லா கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கி ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. இந்த வார்த்தைகள் உங்களை ஆசீர்வதிப்பதாக. Thank you.